Tamil மக்கள் அதிகளவில் செறிந்து வாழும் யாழ் மாவட்டம் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதிக்கான உத்தியோகபூர்வ முடிவுகளின்படி இம்முறை தேர்தலில் ப. அரியநேந்திரன் அதிகளவு வாக்குகளை பெற்றுள்ளார். இதற்கமைய பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் 7494 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 7080 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 7058 வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க 2186 வாக்குகளையும், கே கே பியதாச 198 வாக்குகளையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தமிழ் மக்கள் அதிகளவில் செறிந்து வாழும் மற்றுமொரு மாவட்டமான மட்டக்களப்பு மாவட்டத்தின் உத்தியோகபூர்வ முடிவுகளின்படி தபால் மூல வாக்கெடுப்பில் ரணில் விக்ரமசிங்க முன்னிலை பெற்றுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகளின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க 5967 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 3205 வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க 2479 வாக்குகளையும், பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் 901 வாக்குகளையும், கே கே பியதாச 40 வாக்குகளையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.